வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆரினா என்ன, அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் aari கிளாஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆரினா என்ன? ஒரு பாரம்பரிய கலை, எம்ப்ராய்டிங் கலையை அதை வந்து புதுவிதமாக ஃபேஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி aari நீடில் கொண்டு நம்ம வந்து வடிவமைப்பது தான் aari. பாரம்பரிய கைத்தையல் கலையான மாடர்ன் ஃபேஷனுக்கு மேட்ச் பண்ணி உருவாக்குற கலை தான், அழகான கலை தான். ஹேண்ட் எம்ப்ராய்டிங் டெக்னிக் தான் இந்த aari work. Fine needle, aari நீடிலே use பண்ணி பீட்ஸு, ஸ்டோனு, ஜரி, த்ரெட்டு இது வழியாக டிசைன் செய்வது தான் aari. இந்த கிளாஸில் என்னென்ன நீங்கள் கற்றுக்க போகிறீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். Basic stitch, chain stitch, zardozi, bead work, stone work, blouse, saree, lehenga, குர்த்திக்கெலாம் design பண்ணலாம். Fabric selection, colour combination, advance bridal embroidering pattern. யாரெல்லாம் கற்றுக்கலாம்? அதாவது வீட்டில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற பெண்கள், ஃபேஷன் டிசைனில் ஆர்வம் உள்ளவங்க, ஸ்டூடெண்ட், ஹோம் மேக், பார்ட் டைமாக இன்கம் ஐடியா வேணும், இன்கம் வேணும்னா அவங்களாம் வந்து இதில் வந்து நம்ம aari கிளாஸில் நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். இதில் ஸ்பெஷலிஸ்ட் என்னென்னா ஷார்ட் டைமில் வந்து ஈஸியாக கற்றுக்கொள்ளலாம். ஒரு வீட்டிலேருந்தே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதாவது இப்போ எது ட்ரெண்டிங்கான டிசைன்லாம் இருக்கோ அதுக்கு வந்து டிமாண்டும் அதிகம், மணி வேல்யூவேஷனும் அதிகம். ஓகே, இப்போ நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, உங்களுக்கு எந்த மாதிரி aari டிசைன் அதிகமாக பிடிக்கும்? ப்ரைடல் ப்ளவுஸா இல்லை சிம்பிள் குர்த்திஸ் ஒர்க்கா? உங்கள் விருப்பத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் டிசைன்கள் அதன் ஸ்பெஷல் கவர் பண்ணுவோம். இப்போ வந்து aari கிளாஸுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கான என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த மெட்டீரியல்ஸ் இந்த இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து aari போட்டு ப்ராக்டிஸ் பண்ண முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முழுசாக. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீயான ஆன்லைன் aari கிளாஸஸ். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நேம் அண்ட் ப்ளேஸ் வந்து மென்ஷன் பண்ண. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கட்டர். கட்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம த்ரெட் ஒர்க் கட் பண்ணுறதுக்கு, ஜர்தோசி கட் பண்ணுறதுக்கு, மெயினாக aari எம்ப்ராய்டிங் போடுறதுக்கு தேவையான நீடில் வந்து இந்த நீடில் தான். இதோட பேர் வந்து துளி பிராண்டு. நம்பர் 13 0.55, அப்புறம் வந்து நம்பர் 24 0.4 mm. இந்த ரெண்டு சைஸ் நீடில் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு நீடில் எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இனி வரும் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நீடில் தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா ஆமாம், இதில் ஈஸியாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் aari கற்றுக்கிட்டிங்கன்னா இதில் ஈஸியாக வரும். அதனால் இந்த நீடில் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஃபேப்ரிக் க்ளூ. உங்களுக்கு எது இது மட்டும் இல்லை, B7000 அந்த க்ளூவும் இருக்குது, எது வேணாலும் வாங்கிக்கோங்க. அடுத்தது வாட்டர் இரேசர் பென்னு. ஏதாவது ஒரு ட்ரா பண்ணி நம்ம டிசைன் பேட்டர்ன் வரைகிறதுக்கு இந்த பென்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரெட்டோட நேம் வந்து பார்த்திங்கன்னா ஜரி த்ரெட்டு. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ரெண்டு கலர் காம்பினேஷன்லாம் வாங்கிக்கோங்க. கோல்டு அண்டு காப்பர் கலர் ரெண்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரே கலரில் போட்டு போட்டு போர் அடிக்கும், அதனால நான் ரெண்டு கலர் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறேன். இந்த த்ரெட்டுக்கு பேர் வந்து சில்க் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் எது பெஸ்ட்டு பிராண்டுன்னா டபுள் பெல் தான் பெஸ்ட்டு பிராண்டு. அதுவும் ரெண்டு கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. இது பென்சில், கிளாஸ் மார்க்கிங் பென்சில்னு சொல்லுவாங்க. சப்போஸ் ஏதாவது ட்ரா பண்ணி நம்ம வரைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இந்த பென்சில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயின் aari போடுறதுக்கு இம்பார்ட்டன்ட் திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேப்ரிக் தான். இது வந்து பாப்ளின் கிளாத்துன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் ஒரு மெயின் ப்ராடக்ட் நமக்கு தேவைப்படும் aari கிளாஸ் கற்றுக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் பீடு, இது வந்து கட் பீடு, இது வந்து 4 mm பீடு. நான் அதில் வந்து 2 கலர்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து சமிக்கி, இது வந்து டியூப் பீடு. நீங்கள் கட் பீடுக்கும் டியூப் பீடுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அன்ஈவனாக இருக்குது கட் பீடு, ஈவனாக இருக்குது டியூப் பீடு. இவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இது வந்து 3 mm bead, copper colour நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் 3 mm bead, gold colour. இதுக்கு பேர் வந்து ஜர்தோசி. ஜர்தோசியில் 3 டைப்ஸ் இருக்குது. அந்த 3 டைப்ஸும் வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்ப்ரிங் ஜர்தோசி, கோரா, அப்புறம் வந்து நார்மல் ஜர்தோசி. உங்களுக்கு இந்த இதில் வந்து டீட்டெயிலாகவே எல்லா ப்ராடக்டோட நேமும் உங்களுக்கு டீட்டெயிலாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பேன். நீங்கள் தேவையானது பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு இல்லை என்னால் வாங்க முடியல அப்படின்னா என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு தரேன். நாங்கள் அஃபோர்டபுள் ரேஞ்சில் அதை வந்து சேல் பண்ணுறோம். வேணால் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஜர்தோசி வந்து ரொம்ப எக்ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா அது வந்து அப்புறம் யூஸ்லெஸ்ஸாக ஆயிடும். நம்ம ஜர்தோசி ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அது ஸ்ப்ரிங் டைப்பில் இருக்கும். ரொம்ப இழுத்துட்டா அந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடும்.
இது நார்மல் ஜர்தோசி. ஏன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது தான் நான் உங்களுக்கு டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதோட டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்ததில் நம்ம கிளாஸில் என்னென்ன எப்படிலாம் நம்ம இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து என்னென்ன சிலபஸ் வந்து கவர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கு வந்து திலகம் ஸ்டோன். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் பீடில் 3 mm பீடு. இதே மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்புக்கு பீடுக்கும் வந்து நம்பர்ஸ் இருக்குது. அதை நீங்கள் வந்து அந்த ஷாப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு aari ஸ்டேஷ்னரி ஏதாவது ஒரு ஷாப்பில் aari மெட்டீரியல் விற்கிறாங்களா, என்னென்ன இருக்குது, என்னென்ன பீட்ஸ் இருக்குது, என்னென்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்கள். அதில் வந்து டேப்லெட் பீடு, ஹேங்கிங்க்கான எல்லா பீட்ஸும் வந்து நான் அதில் வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு டீப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Tablet bead, hanging, ball hanging, அப்புறம் வந்து கிளிப் ஸ்டோன் வந்து டிஃப்ரெண்ட் சைஸில் நான் வந்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து coins, Lakshmi coins, mirror work, square ஷேப்பில் வந்து ஸ்டோன் வச்சுருக்கேன். அப்புறம் piping thread, stone chain stitch, chain stone chain வந்து நான் ஒரு மீட்ரு வச்சுருக்கேன். திலகம் ஸ்டோனே பெருசு, டிஃப்ரெண்ட் ஸ்டோன் வந்து பிக் சைஸு, ஸ்மால் சைஸு அந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். நம்ம ஒரு ஒரு கிளாஸில் கண்டிப்பாக பார்க்க தான் போகிறோம். அது உங்களுக்கு தெரியும். நம்ம இந்த ப்ராடக்ட் ஃபஸ்ட்டு புரியாத மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அது அப்புறம் தெரியும். இதோட நான் முக்கியமாக இன்னொரு மெயின் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் வேணும். நான் வந்து அதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன் இமேஜாக, ஏன்னா நான் வீடியோவில் காமிக்கல. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அந்த திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 18 இன்ச் ஃப்ரேமு அண்டு ஸ்டாண்டு, இது ரெண்டும் இருந்தாலே உங்களுக்கு வந்து நீங்கள் aari ஃபுல்லாக நீங்கள் கற்றுக்கிறதுக்கு பேசிக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸாக வீடியோஸ் வந்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் தோழிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவுக்கு இன்னும் அழகான aari embroidery டிப்ஸ் சந்திப்போம். நன்றி. இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியல, மெட்டீரியல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி.